ஏங்க, ஒரு பெருமாள் போட்டோ வச்சு கும்பிட்டா பெருமாள் ஏத்துக்க மாட்டாரா? தமிழ் மக்களை குறை ரொம்ப அது கம்மி, ரொம்ப ரொம்ப கம்மி. இப்ப முக்காவாசி யார் வராங்க பாத்தீங்கன்னா, எந்த பணக்கார கோயிலுக்கு போறாங்களோ அந்த ஆந்திரா மக்கள் தான் ஃபுல்லா.
சரி, இப்போ இது வந்து நம்ம தமிழ்நாட்டுல நம்ம தமிழர்களுக்கு ஏத்த ஒரு அருமையான கோவில் tiruvannamalai. இப்ப இந்த இடத்துல வந்து இவ்வளவு ஒரு பிரச்சனை நம்ம தமிழர்களுக்கு நடக்குதுன்னா என்ன மாதிரியான விஷயங்கள் எடுத்தா நம்ம சேஃபா இருக்கும்? அப்போ இவங்க எல்லாம் அந்த கோவிலை வந்து வேற மாதிரி ஆக்கிக்கிட்டு இருக்காங்க.
எல்லாமே அரசாங்க நிர்வாகம் சரியில்லை, எல்லாமே பணம் தான். அவங்களுக்கு என்ன பாதுகாப்பு தமிழாளுக்கு? ஒரு தமிழ்நாட்டுல ஒரு தமிழ் கோயிலுக்குள்ள ஒரு தமிழனுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லை.
குங்குமம் அப்படின்னாலே வந்து ஒரு மாதிரி மெரூன் கலர் தான் நம்ம ஊர் குங்குமம்பாங்க. அசாம்ல எல்லாம் வந்து இந்த காமாக்கியா டெம்பிள்ல வந்து தக்காளி பழ கலர்ல குங்குமம் கொடுப்பாங்க. அது வந்து நம்ம காளி அம்மாக்கு உகந்தது அப்படின்வாங்க.
நார்மலா நம்ம வைக்கிற குங்குமமே ஒரிஜினல் கிடையாது இப்போ.
எப்படி அது அரக்ஜாவை போய் சிவனோட உரியது அப்படின்னு ஏன் சொல்றாங்க? YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட பால் முனீஸ்வரன் இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
செலிபிரிட்டிஸ் எல்லாம் tirupati க்கு போறாங்கன்னு சொல்லிட்டு நாங்களும் செலிபிரிட்டி ஆகணும்னு சொல்லி போயிட்டு அமிதாப் பச்சன் போறாங்க, ஐஸ்வர்யா ராய் போறாங்க, அவங்க போறாங்க, ரஜினி போறாருன்னு சொல்லிட்டு ஊரே அந்த கோவிலுக்கு போயிட்டு இருக்குங்க.
இப்ப எல்லாரும் போறாங்களா? இதை பாக்குற சாதாரண மக்கள் என்ன பண்ணுவாங்க? இவங்களுக்கெல்லாம் வேலை வெட்டி இல்லை. போறவங்களுக்கு யாருக்குமே அது எவ்வளவு பெரிய ஆக்டரா இருந்தாலும் வேலை வெட்டி இல்லை. எல்லாம் முடிச்சாச்சு, உக்காஞ்சாச்சு, சம்பாரிச்சு கஜான்ல வச்சுக்கினாங்க. இங்க இருக்கிறவங்களாம் அன்றாட வாழ்க்கையில வந்து அன்னக்காவடிங்க எல்லாருமே. அது நான் முதல் கொண்டு சரி, இன்னைக்கு போனாதான் 10 ரூபா சம்பாதிப்பேன். இன்னைக்கு ஒரு தட்டை தூக்கி குறி சொன்னாதான் 300 ரூபாய் வரும், இல்லைன்னா வராது. புரியுதுங்களா? அந்த மாதிரி ஒரு விஷயத்துல நான் எல்லாத்தையும் விட்டுட்டு நான் எப்படி போக முடியும்? எனக்கு ஒரு 10 ரூபா வருமானம் இருக்கும், எனக்கு போதுன்ற அளவுக்கு இருந்தாதான்.
நம்மால் வட்டிக்குல காசு வாங்கிட்டு போய் போறாங்க அந்த மாதிரி கோவிலுக்கெல்லாம்.
வார வட்டி, ஸ்பீடு வட்டி, எல்லா வட்டியும் வாங்கிட்டு போய் பெருமாள் தான் சாப்பிட்றத தவிர நீங்க யாரும் நிம்மதியா இல்லை. ஸ்கூல் ஃபீஸ் கட்டணுன்ட்டு எல்லாம் வட்டிக்கு வாங்கிட்டு இருக்காங்க. தேவையா இது? ஏங்க, ஒரு பெருமாள் போட்டோ வச்சு கும்பிட்டா பெருமாள் ஏத்துக்க மாட்டாரா? அப்படி போய் கும்பிட்டாதான் பெருமாளா? அதான் சொல்றாங்க. அந்த இடத்துல இந்த காசியில போய் குளிச்சுட்டு முக்கிட்டு வந்தாதான் மோட்சம் கிடப்பாங்க. எல்லாம் உண்மைதான். இப்ப எல்லாமே உண்மையா இல்லை. ஏன்னா உண்மையா இருந்ததுலாம் மனித பிறவிங்களே அழிச்சிச்சுங்க. எந்த ஒரு புனிதமான விஷயத்தையும் எல்லாத்தையும் கெட்ட நீராவே ஆக்கிட்டாங்க.
இப்போ கோவில் பத்தி பேசுறப்போ எனக்கு நீங்க கூட இப்ப ரீசெண்டா tiruvannamalai போயிருந்தீங்க இல்லையா? tiruvannamalai யில பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த மத்த லாங்குவேஜ் பேசுறவங்க தான் நிறைய வராங்க. நம்ம ஆளுங்க எல்லாம் ரொம்ப வரது இல்லைங்க.
tiruvannamalai உண்மையாலேயே சொல்றேன், என் ஈச பெருமா, என் அப்பன், அதாவது பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு தமிழ் பக்தர்கள் நிறைய பேர் வந்து இந்த இடத்துல எங்கெங்கிருந்தோ வந்தாங்க, சந்தோஷமா இருந்தது. ஆனா இப்போ நான் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், தமிழ் மக்களை குறை ரொம்ப அது கம்மி, ரொம்ப ரொம்ப கம்மி. இப்போ முக்கால்வாசி யார் வராங்க பார்த்தீங்கன்னா, எந்த பணக்கார கோயிலுக்கு போறாங்களோ அந்த ஆந்திரா மக்கள் தான் ஃபுல்லா. எங்க திரும்பி பார்த்தாலும் அதுல சண்டை சச்சரவு, சரியான ஒரு நிலையே இல்லை அங்க, சரியான ஒரு பாதுகாப்பு இல்லை திருவண்ணாமலையில. நான் அடிச்சு சொல்லுவேன், அன்னைக்கு ஒரு சண்டை நடக்கிறது, அதை கேட்க ஒரு காவல்துறையும் வரல, புரியுதுங்களா? அங்க பணியாற்றம் செய்யற ரெண்டு பெண்கள் தான் இருந்தாங்க. நாங்க பாக்குறோம், நாங்க பேசுறது அவங்களுக்கு புரியல. இவங்க அதாவது பாத்தீங்கன்னா சின்ன சின்ன வாய் தகராறு போட்டுக்கிறாங்க.
என்ன சண்டை வந்துச்சு அங்க கோவில்ல?
ஒரு குழந்தை இப்படி போனா கத்துறானுங்க, அடிக்கிறானுங்க. இந்த ஆந்திரா மக்கள் தான் வந்து அராஜகமே அதிகமா இருக்கு. அப்படியே பாருங்க, அப்படியே இன்னும் கொஞ்ச நேரம் செஞ்சி பக்கத்துல இருக்கா மலையனூரையும் பிடிச்சிப்பாங்க.
ஆமா.
அப்ப தமிழ் மக்கள் எங்கதான் போவாங்க? தமிழ் மக்களுக்கு என்னதான் அராஜகம் அட்டூழியம் பண்ணாலும் இந்த அளவுக்கு யாரும் பண்ண மாட்டாங்க. என்ன
சரி, ஏன் அந்த கோவில்ல இருக்க நிர்வாகிகளோ அந்த ஊர் ஆளுங்களோ வந்துட்டு ஏன் அந்த மாதிரி அவங்கள தட்டி கேட்க மாட்டாங்க?
பணம், இந்த பணத்துக்கோசம் தான் எல்லாமே பாக்குறாங்க. இந்த பணம், இந்த காசு இருந்தா நாங்க ஸ்ட்ரைட்டா போய் சாமியை உள்ள போய் கும்பிட்டே வழிபட்டே வந்துடலாமே. இல்லை ஒரு 10 நிமிஷம் காசு ஒரு 1 லட்சம் கொடுத்துட்டு இடுப்புல சிவனை தூக்கி வச்சு முத்தம் கும்பிட்டே வந்துருப்போமே.
அப்போ இவங்க எல்லாம் அந்த கோவில வந்து வேற மாதிரி ஆக்கிக்கிட்டு இருக்காங்க.
எல்லாமே அரசாங்க நிர்வாகம் சரியில்லை, எல்லாமே பணம் தான், பணத்துக்கோசம் தான் எல்லாமே, மற்றபடி எதுவுமே கிடையாது. நிர்வாகம் எதுவுமே சரியில்லை, உண்மைங்க. எல்லாம் கொள்ளடிக்கிறதுக்கோசம் இருக்காங்க.
இப்போ கோவிலுக்கு அப்போ நிம்மதி தேடி போனா குழந்தைங்க ஓடக்கூடாது, குழந்தைங்க கத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க பண்றாங்களா?
அங்க இருக்கிற உள்ள போறவங்களே, நான் வந்து இதை வந்து எல்லாரும் சொன்னாங்கன்னு சொல்லலை, அதாவது அவங்களுக்குள்ளேயே இப்போ ஒரு தமிழ் ஆள் இருக்காங்க, இவங்கள சுத்தி ஒரு 200 பேர் ஆந்திராக்காரங்க இருக்காங்க, அதுக்கு பின்னாடி ஆந்திராக்காரங்க, நடுவுல தமிழ் ஆள் மாட்டின்னு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன பாதுகாப்பு தமிழ் ஆளுக்கு? ஒரு தமிழ்நாட்டுல ஒரு தமிழ் கோயிலுக்குள்ள ஒரு தமிழனுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லை. அங்கேயும் அங்கேயும் அடிச்சுக்கிறாங்கங்க, பயங்கரமா கத்துறாங்க, இது பண்றாங்க, என்ன பாஷை பேசணும்னு தெரியல.
ஓகேங்க. அப்ப தமிழர்களுக்கு கோவில்ல கூட பாதுகாப்பு இல்ல.
உண்மையிலே இல்லை, திருவண்ணாமலை இல்லை.
ஆனா திருவண்ணாமலைன்றது எவ்வளவு ஒரு ஸ்பெஷலான இடம்.
புனிதமான விஷயம் அது. இது உண்மை நம்புறீங்களோ இல்லையோ பாருங்க, எவ்வளவு சீக்கிரம் அப்படியே அந்த ஆந்திரா மக்கள் அதை எடுத்துக்க போறாங்க.
அபகரிக்க போறாங்க.
பாருங்க, நீங்க பாருங்க.
சரி, இப்போ இது வந்து நம்ம தமிழ்நாட்டுல நம்ம தமிழர்களுக்கு ஏத்த ஒரு அருமையான கோவில் tiruvannamalai. இப்ப இந்த இடத்துல வந்து இவ்வளவு ஒரு பிரச்சனை நம்ம தமிழர்களுக்கு நடக்குதுன்னா என்ன மாதிரியான விஷயங்கள் எடுத்தா நம்ம சேஃபா இருக்கலாம்?
இப்போ லைனு இலவசம் இதுன்னு விடுறாங்க, கண்டிப்பா அதுக்கேற்ற மாதிரி ஆட்கள் பாதுகாப்பு ஆள் போடணும், சரிங்களா? அடிச்சுக்கிறாங்க, அவங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிறாங்க. அந்த அடிக்கிறத வந்து இந்த மாதிரி பாதுகாப்புக்கு ஆள் போட்டால் அந்த ஒரு விஷயம் நடக்காது, புரியுதுங்களா?
தவிர்க்கலாம்.
அது இல்லாமல் மட்டும் பேசும் பாஷையும் மொழியும் தெரியல, புரியுதுங்களா? தமிழ் பேசக்கூடியவர்கள், ஆங்கிலம் பேசக்கூடியவர்கள், இன்னும் வேற எந்த மொழி இருக்கோ, ஏன்னா 4-5 லைன் இருக்கு, அந்த லைனுக்கு ஏற்ற மாதிரி விட்டால் இந்த பிரச்சனை நடக்காது, புரியுதுங்களா? இந்த ஒரு 2 விஷயம் பண்ணால் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எங்க சுத்தி பார்த்தாலும் அவங்க மக்கள் தான் இருக்காங்க, நம்ம தமிழ் மக்கள் ஒருத்தர் கூட இல்லை. ஆட்டோ ஓட்டுறதுலேருந்து டீ கடை வச்சுருக்கிறவங்க ஆந்திரா மக்கள் தான். உங்களை நான் வெறுக்கலை, திட்டலை, எதுவுமே பண்ணலை. இதே ஆந்திராவில் வந்து உங்க மேலே கை வச்சிருந்தாங்கன்னா அந்த தமிழ் மக்கள் நீங்கள் சும்மா விட்டுருப்பீங்களா?
நம்ம ஊர்ல வந்து நம்ம மக்களே வந்து தொந்தரவு பண்றது.
கை தொல்லை பண்ணிட்டு போறீங்க.
அப்போ எங்கே தான் பாதுகாப்பு இருக்குது? அப்போ திருவண்ணாமலை வரவங்க கூட வெறுத்துருவாங்க.
திருவண்ணாமலையோட ஸ்பெஷல் தரிசனம் இப்ப நீங்களே போயிட்டு வந்தீங்க இல்லையா? சோ என்ன மாதிரியான தரிசனங்கள் பண்ணா நிறைய பேருக்கு வந்து அது வந்து ரொம்ப பலனை கொடுக்கும்னு நினைக்கிறீங்க?
உள்ள கருவறையில் போய் சாமி பார்க்குறீங்களோ இல்லையோ, கோபுரத்தை பாருங்கள், கோடி புண்ணியம். சாமியை பார்க்கணுன்னு அவசியமே கிடையாது, சரிங்களா? ஏன்னா எங்கும் எங்கும் சிவன், எதிலையும் சிவன். இரும்புலையும் இருப்பார், துரும்புலையும் இருப்பார். நம்ம நினச்சோன்னா நம்ம கூடயே இருப்பார். அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் 1 ரூபா கற்பூரமோ இல்லை 5 ரூபா கற்பூரமோ வாங்கி ஏற்றிட்டு சிவசிவான்னு சொல்லிட்டு ஒரு பட்டியை அடிச்சுட்டு உங்களுடைய வேண்டுதலை அந்த கோபுரத்துக்கு வாசலுக்கே வச்சுட்டு வாங்க.
ஓ, இந்த இடத்துல கோபுரத்தை பார்க்கணும்.
கோபுரம் வாசல்லையே வச்சுட்டு வந்தாலே உங்கள் பிரச்சனை தீர்வடையும்.
குங்குமம் அப்படின்னாலே வந்து ஒரு மாதிரி மெரூன் கலர் தான் நம்ம ஊர் குங்குமம்பாங்க. அதுல வந்து இந்த கொல்கட்டா அசாம் ஸ்டைல்லாம் பாத்தீங்களா, அசாம்ல எல்லாம் வந்து இந்த காமாக்கியா டெம்பிள்ல வந்து வேற மாதிரி ஒரு மாதிரி குங்குமம் கொடுப்பாங்க. தக்காளி பழ கலர்ல குங்குமம் கொடுப்பாங்க. அது வந்து நம்ம காளி அம்மாக்கு உகந்தது அப்படின்வாங்க. இப்ப குங்குமத்துல எல்லோ இருக்கு, பிங்க் இருக்கு, கேசரி கலர்லாம் இருக்கேங்க, என்னங்க இது?
சம்பாதிக்கணும்னு கொண்டுட்டாங்க. ஆர்த்தி படம் சாமி எனக்கு எந்த கயிறு குத்துறாரு அந்த கயிறு குத்துறாரு பேசவே கூடாது நாங்கள் பார்த்தீங்களா?
சகுனி
அந்த மாதிரி ஒவ்வொரு இடம் போனால் இந்த கோயிலுக்கு போனால் இந்த ஸ்பெஷல் இருக்கணும். இப்போ மலையனூர் போனால் என்ன ஃபேமஸ்ஸு?
அங்க அதோ அம்மா அங்காளம்மா இருக்காங்கன்னு சொல்லி.
அங்காளம்மன் தான். மலையனூர்னாலே அங்காளம்மன் தான் ஃபேமஸ்ஸு, சரிங்களா? மாசி ஒரு மாதம் ஃபேமஸ்ஸு, ஊஞ்சல் ஃபேமஸ்ஸு, அந்த மாதிரி அந்த கோயில் ஃபேமஸ்ஸு. இப்போ ஏழுமலையான் பலகார கோயில் என்ன ஃபேமஸ்ஸு? லட்டு ஃபேமஸ்ஸு. பழனியில் பஞ்சாமிர்தம் ஃபேமஸ். இந்த மாதிரி ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு ஒரு சாப்பாடு டிஷ்ஷு ஃபேமஸ். ஆனால் அங்கே சாப்பிட்றது வேற எங்கேயும் டேஸ்ட் இருக்காது. அப்போ மக்கள் தெய்வத்தையும் பார்க்க வராங்க, அதை சாப்பிடணும்னு ஆசையில் வராங்க. அந்த மாதிரி ஒரு விஷயத்துல எது ஃபேமஸாக கொடுத்தா நல்லா இருக்குமோ அது சாப்பிட்ற பொருளாகட்டும் இல்லை கயிறாகட்டும் எந்த ஒரு விஷயமாக இருக்கட்டும் அதுக்கு போயிடறாங்க. இந்த இடம் போனால் இது கொடுத்துருவாங்கன்ட்டு அந்த ஊர் முழுக்கும் அங்கே போயிட்டு வர வெளி இடத்துலேருந்து போயிட்டு வரவங்களுக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சிடும்.
ம்
இந்த கோயிலுக்கு போனால் இதான் கொடுப்பாங்க.
ம்
நம்மளே வாண்டடாக கேட்போம், அந்த கோயிலுக்கு போயிட்டீங்க அந்த கயிறு வாங்கிட்டு வந்துட்டாங்க, ஃபோட்டோ வாங்கிட்டு வந்துட்டாங்க.
ஆக்சுவலா கலர் கலரா குங்குமம் வைக்கிறதுல எந்த பலனும் இல்லைன்றீங்களா?
நார்மலாக நம்ம வைக்கிற குங்குமமே ஒரிஜினல் கிடையாது. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஒரிஜினல் கிடையாது, எல்லாமே கலப்படம் தான். ரெபதியிலேருந்து எல்லாமே கலப்படம் தான், சரிங்களா? நம்ம நார்மலாக வைக்கிறதே வைக்கலாம்.
ம்
இதுதான் வச்சா இந்த சாமி இது செய்ய, அதை தான் வச்சோன்னா முட்டாள்தனம்.
அரகஜா ஐப்ரோல வந்து லேடிஸும் ஜென்ஸும் தடவிட்டு போனா எந்த காரியத்துக்கு போனாலும் அது வந்து வெற்றி பெறும் அப்படின்றாங்களே, அரகஜால அவ்வளோ ஒரு சக்தி இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது. ரகஜா பொணுக்குன்னுவாங்க. அதை தான் நம்ம ஆன்மீகத்தில் சில போலி சாமியார்கள் வந்து மையின்றாங்க, புரியுதுங்களா?
ம்
7 வகை மை, 8 வகை மையின்றாங்க பார்த்தீங்களா? எல்லாமே அருக்கஜா பொண்ணுக்கு தான். அதை நீங்கள் அதுதான் கேசரி கலரில் இருக்கும், பிளாக் கலரில் இருக்கும். நீங்கள் எடுத்து ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா அந்த வாசனையே எப்படி சொல்றது, ஒரு தெய்வீக வாசனை வரும். ஒரு பாக்ஸே 35 ரூபா. அரைக்கஜா பொண்ணுக்கு அது ரெண்டுத்தையும் எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும் மிக்ஸ் பண்ணி கொடுத்தாங்கன்னா அதுக்கு சும்மாலாம் பண்ணக்கூடாது. அதுக்கு ஒரு மூல மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை ஸ்லோகம் சொன்னாதான் அந்த ஒரு மை வேலை செய்யும். இல்லைன்னா நார்மலாக அது மை மாதிரி தான் இருக்கும், புரியுதுங்களா? இப்போ என் நெத்தியில் ஒரு மை இருக்குது. இது நார்மல் கண்ணுக்கு வைக்கிற மை கிடையாது, இது வசிய மை.
இப்போ நம்ம என்ன நினச்சி ஒரு இடத்துக்கு போகிறோமோ அதுக்கான ஒரு விஷயத்துக்கு தான் இந்த மையை வைப்போம். எனி டைம் நாங்கள் வைக்க மாட்டோம்.
அதையே இந்த ரெண்டு புருவத்துக்கு நடுவுலயே வந்து இந்த மாதிரி மையெல்லாம் வைக்கிறீங்க.
ஏன்னா ரெண்டு நேர்கோட்டும் பார்க்கக்கூடிய ஒரு தன்மையுடைய விஷயம் அது. நம்ம வந்து ஒருத்தர் அப்சர்வ் பண்ணி ஜூ பண்ணோம். என் கண்ணு முதற்கொண்டு உங்களோட இது பார்வை எந்த ஒரு அட்ராக்ஷன் இல்லாமல் என்னை மட்டும்தான் மைண்ட் செட்டில் வைக்கிற மாதிரி அந்த ஈர்ப்பு தன்மைக்கு தான் ரெண்டு இதுலேயும் வச்சுருக்குது. சிவன் பாதி பார்வதி பாதின்ற மாதிரி நெத்தியில் நடு சென்டராக வைப்போம்.
ஆக்சுவலா அரக்ஜா வந்து சிவனுக்குரியது. சிவன் கோவில் வாசல்ல கண்டிப்பா நல்ல சுத்தமான அரக்ஜா கிடைக்கும்ன்றாங்களே, எப்படி அது அரக்ஜாவை போய் சிவனோட அவருக்குரியது அப்படின்னு ஏன் சொல்றாங்க?
ஆமாம், கண்டிப்பாக. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ தான் சொன்ன ஒவ்வொரு பிரசாதமும் சரி, ஒவ்வொரு கயிறாக இருந்தாலும் சரி, எந்த இடத்துல எது ஃபேமஸ்ன்ற மாதிரி இது வந்து ஒரு புராணத்துலேயும் சரி, ஒரு ஹிஸ்ட்ரிலையும் சரி, இது தெய்வீக பொருள்னுவோம். தெய்வீக பொருளை வந்து அந்த ஒரு சிவனுடைய அது அதை எடுத்து நம்ம வழிபடும் போது தெய்வமே எடுத்து வழிபட்ட பொருளை வந்து நம்ம எடுத்து பண்ணுறோம். உங்களுக்கு நான் வந்து பெருசாக சொல்லாமல் தெய்வீக வழிபாட்டில் வச்சு பண்ணக்கூடாது. இப்போ ஜவ்வாது எடுத்துக்கோங்க, சுருட்டு எடுத்துக்கோங்க, ரிபதி உருண்டை எடுத்துக்கோங்க, இது எல்லாமே நார்மல் தானே. இதில் என்ன கடவுள் ஸ்பெஷல்? அதாவது ஒரு பாட்டுலேயும் சரி பேசுறதுலேயும் சரி அவங்களுடைய, அதாவது இப்போ நீங்கள் டீனா மேம்னா இவங்க இந்த ட்ரெஸ் பண்ணுவாங்க, இந்த பர்ஃப்யூம் போடுவாங்க அப்படின்னும் போது ஆதியிலேருந்து இன்ன வரைக்கும் அவங்க அதெல்லாம் யூஸ் பண்ணது. இப்போ கருப்பு சாமினா சந்தனம் ஃபேவரட், சந்தனம் மல்லிப்பூ குதிரை, அவர் வராருன்னா குதிரை சவுண்டு கேட்குது.
ம் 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 ம்
அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயம் யூஸ் பண்ணது தான் இப்போ நம்ம பண்ணிட்டு இருக்கோம். எல்லாமே தெய்வீக பொருள், அதை நம்ம யூஸ் பண்ணுறோம், வேற ஒன்றுமே கிடையாது.
ம் தெய்வீக பொருள். மிக சிறப்பு. ஸோ நிறைய விஷயங்கள் வந்து வழக்கம் போல ரொம்ப டிஃப்ரெண்டா நம்மளோட YouTamil Bakthi நேயர்களுக்கு சொன்னீங்க. மிக சிறப்பு.
நன்றி.